சொல்லுண்ணா. நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம். எங்கே இருக்கீங்க? Okay okay. ம், நேரம் கிளம்பிருப்பேன்னு நினைக்கிறேன் புவனகிரிலேருந்து.
ஒன்றும் இல்லைண்ணா, அந்த சிவானி ரோட்டை கொஞ்சம் அப்படியே ஒதுக்கி விட்டா கூட போதும். அப்படியே உங்களுக்கு ஆள் ஒரு
அது கூட பரவாயில்ல. இந்தாண்ட வந்து கொஞ்சம் கூட இடம் 5 ஏக்கர் இருக்குன்னாங்க அந்த அம்மா. அந்த 5 ஏக்கரில் சுடுகாடு பின்னாடி அதில் இடம் கொடுத்தா கூட நாங்கள் அப்படியே இந்தாண்ட அப்படியே மாறிப்போம். பயன்
அது அவங்க விட மாட்டாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க?
வாழ்வாதாரம் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல இருக்கிறோம். திடீர் திடீர்னு வந்து எங்களை காலி பண்ணிட்டாங்க. ஒரு நோட்டீஸும் கொடுக்கல, எதுவும் செய்யல. வீட்டை காலி பண்ண சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு இந்த இடத்த நிரப்பிட்டாங்க. எங்களுக்கு லேடிஸ்க்கு போகிறதுக்கு வழி இல்லை. லெட்டின் பாத்ரூம் எதுவும் கட்டவில்லை. இதுதான் எங்களுக்கு வாழ்வாதாரம் மாதிரி போயிட்டு இருந்தோம். அதையும் நிறைவிட்டாங்க. கரண்ட்டு போட்டு கூட எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஏழை மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
நீங்கள் சொல்லி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்க சொல்லி தான் கரண்ட் வந்துட்டு இருக்கு.
நாங்கள் அம்மாட்ட போய் வட்டாட்சியர் அலுவலர்
நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுனீங்க திருவண்ணாமலை மீட்டிங் போட்டு, அதுக்கப்புறம் தான் கரண்ட் வந்துட்டு இருக்கு.
வட்டாட்சியர் அலுவலர் அம்மாட்ட போய் பேசினாங்க. ஐயா எங்களுக்கு ஒரு பட்டா தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஐயா பார்த்து நீங்கள் எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். சும்மா எங்களுக்கு அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தரணும். நாங்கள் யார்கிட்டையும் கேட்கல, உங்கள்கிட்ட சொல்கிறோம். எங்கள் கட்சிக்காரங்க எங்களுக்கு பட்டாதான் வேணும்.
ஆமாம், இப்போ இதே இடம் கொடுத்தாலும் பரவாயில்ல, பட்டா கொடுத்தா ஆ சொல்லிட்டு நாங்கள் எங்களுக்கு யாருமே கொடுக்கல.
எங்களுக்கு
இங்கே யாரும் அங்கேருந்து மாறி வரல. திருவண்ணாமலை மட்டும் அந்த லாஸ்ட் லைனில் கொஞ்சம் பேர் வந்தாங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு புறமுகள் தானே இருக்கு, உங்களுக்கு பட்டான்னு கொடுக்க போகிறோம். சேப்பலாத்தில் இருக்குது, வடலூர் எந்த இடத்துலையுமே இடமே இருக்குது எங்களுக்கு தெரியல.
சேப்பலாத்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்கண்ணா. சேப்பலாத்தம் கோர்ட்டு கட்டுறதுக்கே கொடுக்கல. கோர்ட்டுக்கே இடம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
சேப்பலாத்தெல்லாம் இடம் இல்லைண்ணா.
இடம் இல்லை.
12 ஏக்கர் புறம்பு கிணறு இருக்குது, அதில் உங்களுக்கு நான் இடம் பார்த்து தரேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க.
வணக்கம் ஐயா. நாங்கள்லாம்.
Neyveli nlc நிறுவன சுரங்கப் பகுதிகளை சுற்றி, குறிப்பாக நம்முடைய கங்கை கொண்டான் பேரூராட்சி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஐடிஐ நகர், திருவள்ளுவர் நகர், பெரியார் நகர், பட்டையர் காலனி போன்ற இடங்களில் கிட்டத்தட்ட 300 குடியிருப்புகளில் மக்கள் வசித்து வருகிறார்கள். சமீப காலத்திலே கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னால் இந்த பகுதியெல்லாம் குடியிருப்பு பகுதிகளை அகற்ற வேண்டும் என்று nlc நிர்வாகம் முடிவு செய்து அதுக்கான பணிகளை துவங்கிய போது மக்களுடைய எதிர்ப்பு காரணமாக நிறுத்தப்பட்டு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு சென்று ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. இந்த பகுதியிலே இந்த மக்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார்கள்.
இவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படாமல் இவர்களை காலி செய்வதிலேயே nlc நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் முக்கியத்துவம் அளித்து வருவது வேதனைக்குரியது. இவர்களுக்குரிய மாற்று இடம் அல்லது இந்த பகுதியை கூட இது எதுக்கும் பயன்படுத்த முடியாத பகுதி, நம்முடைய கங்கைகொண்டான் பேரூராட்சியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியிலேயே இவர்களுக்கு வீட்டு மனை அமைத்து உரிய குடியிருப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டியது அரசின் கடமை என்பதை உணர்ந்து அரசு செயல்பட வேண்டும், மாவட்ட நிர்வாகம் செயல்பட வேண்டும். குறிப்பாக இந்த பகுதி nlc நிர்வாகத்தால் அதனுடைய சுரங்க பணிகளால் அருகில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களில் உள்ள ஆழ்குழாய் கிணறுகள், அதாவது போர்வெல்ஸ்கள் மோசமான நிலையில் சென்று எந்த கிராமத்திற்கு சென்றாலும் கலங்கிய நீரை பிடித்து வந்து காட்டி இதைத்தான் நாங்கள் குடிக்கிறோம், எப்படி குடிக்க முடியும் என்று வேதனையோடு தெரிவிக்கிறார்கள். அதுக்கு காரணம் nlc சுரங்க பணிகளிலே வைக்கின்ற அந்த வெடியானது அதிர்வு காரணமாக அந்த குடிநீர் கூட வீணாக போய் கொண்டிருக்கிற நிலைமை. கிட்டத்தட்ட இன்றைக்கு கணக்கெடுத்தாலும் கூட nlc சுரங்க பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் 500க்கும் அதிகமான பேர் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு டயாலிசிஸ் செய்வதற்கு உரிய வசதிகள் இந்த பகுதியிலே இல்லை, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையெல்லாம் கவனத்தில் கொண்டு அரசு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. nlc நிர்வாகமும் தன்னுடைய CSR நிதியை சில குறிப்பிட்ட நபர்களுக்கு அவருடைய தனிநபருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தினால் ஒழிய இந்த பகுதி மக்களுடைய குடிநீர் பிரச்சனை, இந்த பகுதி மக்களுடைய அத்தியாவசிய பிரச்சனைகளுக்கு அந்த நிதி செயல்படுவதில்லை என்பதை நாங்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறோம். பெயரளவிற்கு அங்கொன்று இங்கொன்று ஏதாவது செய்துவிட்டு மற்ற தொகையில பெருந்தொகை வெளி மாநிலங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் அல்லது முக்கிய பிரமுகர்களாக சொல்லிக் கொள்பவர்களுக்கும் அந்த நிதி அவர்கள் சொல்லுகின்ற பரிந்துரைக்கின்ற வேலைகளுக்கு செல்வது வேதனைக்குரியது. இன்னைக்கு மக்கள் இங்கே குடியிருப்பதற்கு, குடிப்பதற்கு நீரின்றி, குடிப்பதற்கு இடமின்றி வேதனையோடு போராடி கொண்டிருக்கிற நிலையை கருத்தில் கொண்டு உரிய முறையில் ஒரு உயர்மட்ட குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கு உரிய பலனை தமிழக அரசு செய்ய வேண்டும், மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும். அதற்கு nlc நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உயர்மட்ட குழுவில் யார் யார் இருப்பாங்க?
ஏற்கனவே நம்முடைய தலைமை செயலாளராக திரு இறையன்பு IAS அவர்கள் இருக்கின்ற பொழுது ஒரு கூட்டத்தை கூட்டினார். அதில் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். NLCயுடைய நிர்வாகிகள்லாம் கூட வந்தார்கள். அழைக்காமலேயே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்பியாக இருந்த திரு அன்புமணியும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தார். அந்த கூட்டத்தில் நாங்கள் எல்லாம் இந்த பகுதியினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை, குறிப்பாக நிலம் எடுத்து கொடுத்தவர்களுடைய அவர்களுக்கு உரிய இழப்பீடு, அவர்களுக்கு வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு என்பதையெல்லாம் வலியுறுத்தி பேசணும்.
இன்றைக்கு தங்களுடைய சொத்தை கொடுத்து விட்டு, நிலத்தை கொடுத்து விட்டு அகதிகளாக இந்த பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிற நிலைமை எடுத்து சொன்னவுடன் nlc நிர்வாகத்துடைய கருத்தை அன்றைக்கு இறை என்பவர்கள் கேட்கவில்லை. அந்த பதிவில் இருக்கிறது. இவ்வளவு விஷயங்கள் அங்கு இருக்கிறது என்பது இப்போதான் எனக்கு தெரிய வந்திருக்கிறது. எனவே nlc உரிய ஆய்வுகளை மேற்கொண்டு விட்டு nlc அதிகாரிகளுடன் அவருடைய கருத்தை கேட்டுக்கொள்ளலாம், இப்போ யாரும் பேச வேண்டாம் என்று சொன்னால் அன்றைக்கு சேர்மன் வந்திருந்தார். இந்த அன்றைக்கு நடந்தது. ஆனால் அவர் ஓய்வு பெற்று விட்ட காரணத்தினால் அந்த உயர்மட்ட குழு அமைத்து விவசாயிகளுடைய பிரச்சனை, குடியிருப்போருடைய பிரச்சனை, அங்கே இருக்க குடிநீர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை அலைச ஆய்ந்து ஒரு தீர்வு காண்பதற்கு வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த அரசு மக்களை பற்றி கவலைப்படாமல் என்எல்சிக்கு நிலம் எடுத்து கொடுப்பதிலேயே என்எல்சிக்கு தேவையான வசதிகளை செய்து தரல, என்ன மர்மம் இருக்கிறதுன்னு தெரியவில்லை. இன்னைக்கு nlc நிறுவனம் கூட ஒரு பேப்பர் விளம்பரம் கொடுத்திருந்தது. கடந்த 10 ஆண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நில எடுப்பு நடைபெறவே இல்லை என்று அது குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த பேப்பர் விளம்பரம் இன்னைக்கு இருக்கு. அவர்கள் விளம்பரம், அவர்கள் கொடுத்த விளம்பரத்தில். அப்ப என்ன காரணம்? அன்னைக்கு விவசாயிகளுக்கான சில பிரச்சனைகளை முன்னிறுத்தி அரசாங்கம் செயல்பட்டது. ஆனால் இன்றைக்கு நில எடுப்பு, நில வீட்டுகளை காலி பண்றது, இதற்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டிருக்கிற நிலைமை மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. கண்டிப்பாக இதற்கு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம். இது அரசியல் சார்பற்ற மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராட்டம் நடத்துவோம் என்பதை நான் கடுமையான கண்டனத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் nlc அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்காங்க.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. முடிவு இல்லாமல் எந்த விஷயமும் போயிடாது. எவ்வளோ நாள் மக்களை வந்து ஏமாற்ற முடியும்? எல்லா நாளும் ஏமாற்ற முடியாதுல்ல. சில ஆசை வார்த்தைகள் கூட்டி இப்போ ஒரு 10 பேர் போராட வராங்கன்னா அதில் யாரோ ஒருத்தர் 2 பேர்த்துட்டே அவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் உங்களை அதை தரேன் இதை தரேன்னு சொல்லி பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி எவ்வளோ நாளைக்கு அவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் 4 பேர்த்த கெடுக்கிறார். ஆனால் இப்படி மக்கள் பிரச்சனை நாங்கள் ஒன்றும் கேட்கல. குடியிருப்பவர்களுக்கு வீடு, வீடு பயணம் இல்லாதவர்களுக்கு வீடு, உரிய இழப்பீடு, நிரந்தர வேலைவாய்ப்பு, சிஎஸ்ஆர் நிதியை முறையாக செயல்படுத்த வேண்டும். இப்போ நீங்கள் போங்க, கடந்த வாரம் சட்டமன்ற உறுப்பினர் சில கட்டடங்கள் திறந்தோம். உயவண்டாரவி, செங்கல்பாளையம், இந்த ஊரெல்லாம் போகும்போது தண்ணி பாட்டில் கொண்டு வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்க, கலங்கலான தண்ணி, இதை தான் நாங்கள் குடிக்கிறோம். எங்களுக்கு உடல் ரீதியாக சுகாதார ரீதியாக பிரச்சனை வருது, நிறைய கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் அட்டாக்கு, நிறைய பிரச்சனைகளை இங்கே மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த